இவங்க என்ன சொல்லுவாங்க, தலித்துகளுக்கெல்லாம் ஒரே தலைவராக அம்பேத்கர் இருந்தாருங்கிறாங்க. இது பச்சை பொய்யுங்க, வரலாறுல பச்சை பொய் இது. ரீசன் என்ன அப்படின்னா, அம்பேத்கருடைய அந்த லேபர் பார்ட்டின்னு ஒரு பார்ட்டி தானே அவர் வச்சு நடத்திக்கிட்டு இருந்த கட்சி. வேட்பாளர்களாக அவர் நிப்பாட்டினார்ல, எலெக்ஷன்ல நிப்பாட்டிப்பாங்க. அவர் கூட இருந்த மகர் சமூகத்தை தவிர்த்து வேற யாராவது ஒரு வேட்பாளர் அவரால் நிப்பாட்டப்பட்டார் சொல்லுங்க, நீங்க ஆதாரத்தோட காட்டுங்க. அவருடைய சொந்த சாதியை கடந்து அந்த பார்ட்டியில வேற யாராவது ஒரு வேட்பாளர் நின்னாங்களா? அங்க நான் அவங்களுடைய ஊர்ல இவங்க பேசிய அரசியல் என்பது, அங்க வந்து பாத்தீங்கன்னா சாம்பவான்னு ஒரு பெரிய கம்யூனிட்டி இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு சமூகம் இருக்கு. இப்ப மகர் சமூகத்தை சார்ந்தவர். இவங்க எல்லாமே பட்டியல் சமூகம் தான். இவங்க எல்லாம் மெஜாரிட்டிஸ் கூட. இவர் வந்து அவங்க சொந்த சமூகம் இல்லைன்னு மறுகணிங்க. பொதுவாக இருந்தால் அவருடைய ஸ்டேட்லயே அவர் வந்து இந்த சாம்பவா சமூகத்தில இருந்தோ இல்ல மங்க் சமூகத்தில இருந்தோ ஒரு வேட்பாளரை கூட அவர் நிப்பாட்டினதே இல்லைங்க. ஸ்டேட்ல கூட அவர் மற்ற பட்டியல் சமூக மக்களை அவர் வந்து வேட்பாளராக நிப்பாட்டல. Not even one. தன்னுடைய சொந்த சமூக மக்களை மட்டும்தான் நிப்பாட்டினார். அது மட்டும் இல்லாமல் அந்த வேட்பாளர்கள் இவரும் முதற்கொண்டு அந்த சாம்பவா மற்றும் மங்க் சமூகத்துக்கு எதிராகவும் பல கருத்துக்களை பேசியிருக்கிறார்கள். இதற்கும் ஆதாரங்கள் இருக்கு. வாங்க, அவர் இது வரைக்கும் நிப்பாட்டின வேட்பாளர் பட்டியலை நீங்களே எடுத்து பாருங்க. அவங்க என்ன சமூகம் நீங்களே எடுத்து எக்ஸ்போஸ் பண்ணுங்க. வாய் கூசாம ஒருத்தன் எழுதுறான் ட்விட்டர்ல, எனக்கெல்லாம் என்ன அறிவு இருக்கும், தற்குறி பயலுக, தமிழ் தேசியம்னு பேசிட்டு ஒரு புது கூட்டம் சுத்திட்டாலே இது உள்ள. அவன் எழுதுறான், அண்ணல் அம்பேத்கர் மட்டும் இல்லாமல் இருந்திருந்தால் இன்னைக்கு வந்து தமிழ் தேசிய இனத்திற்கு எந்த அங்கீகாரமும் கிடைச்சிருக்காது. இதை விட ஒரு முட்டாள்தனம் ஏதாவது இருக்குதா உலகத்துல?
முதுகுளத்தூர்ல என்ன இந்த இன்ன வாரிசுகள்லாம் இருக்கிறாங்க. 52லயே பாப்பன மொட்டைய குடும்ப எம்எல்ஏ, பாப்பன மொட்டைய குடும்பம் ஃபார்வர்ட் பிளாக்கினுடைய எம்எல்ஏ 52ல. இன்னைக்கு அவர் பேரன் தான் அந்த ஊருக்கு ஊராட்சி தலைவராக இருக்கிறாரு. அதுக்கப்புறம் இப்போ தோப்படப்பட்டி பெருமாள் குடும்பர் 57 62 ரெண்டு பீரியட் எம்எல்ஏ. 67 71 Ottapidaram forward bloc MLA Muthiah. இன்னும் இன்னைக்கு இப்ப என்னமோ அருந்ததியர் இடஒதுக்கீடு அது இதெல்லாம் பேசுறான். அருந்ததியரை முதல்ல தேர்தலில் நிறுத்தி ஃபார்வர்ட் பிளாக் எம்எல்ஏ நிறுத்தணும்னு சொல்லி 1962 தேவர் உயிரோடு இருக்கும் போதே ஆண்டிப்பட்டி தொகுதியில மொக்கை என்ற பக்கம் ஒரு குறு விவசாயி, மேடை நாடக கலைஞர், அவரை நிறுத்தினாரு. ஒரு 1200 ஓட்டுல தோத்துமா. ஏன்னா அங்க பள்ளர் சக்கிலியர் என்ற பிரச்சனையை உருவாக்கி விட்டு தோத்து போயிட்டாரு. பின்னால அதே மொக்கையன் 1980ல ராஜபாளையத்துல சிங்கச்சின்னத்துல ஜெயிச்சு அவர் சட்டசபைக்கு போய் சட்டசபையில தேவர் படம் திறந்து வைக்கணும்னு சொல்லி பேசினாரு. இப்படிப்பட்ட ஒரு கட்சியை, கட்சி தலைவரை மறந்துட்டு இருக்கிறமே. வெறும் தேவரை வந்து நம்ம தேவரை ஏமாத்துறோம் தானே.